ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நான் வந்து யூடியூப் vlog-ஓட உங்களை வந்து மீட் பண்ணல, vlog-ஆ மீட் பண்ணல. இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன்னா என்னைய வந்து குறை சொல்றவங்களுக்காகவே நான் நான் இந்த வீடியோ வந்து என்னைய மட்டும் இல்ல நிறைய யூடியூப் போடுற மக்களுக்கு எல்லாமே இது வந்து நடந்திருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்க ஃபேமிலி வந்து கண்டிப்பாக எல்லா யூடியூப்க்குமே அப்படிதான், மெயினாக அவங்க ஃபேமிலி கண்டிப்பாக அவங்கள சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வெளியில இருக்கிறவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறது. இப்போ என்னைய பொறுத்தா கூட என்னைய வந்து குறை சொல்றாங்க, நான் அவங்கள பத்தி தான் சொல்றேன். என்னோட யூடியூப் மக்கள் வந்து என்னை இன்னைக்கு வரைக்கும் சீப்போன்னு சொன்னது கிடையாது. நான் போனாலே எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட், நான் ஒரு வீடியோ போட்டாலும் சரி அதுக்கு ஒரு தனி ரெஸ்பெக்ட். அது போயிட்டு வீடியோ போடலைன்னா ஏன் போடுறான்னு கேட்குறதா சரி, ஒருத்தங்க லைவுக்கு போனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் போனாலே ஐயோ சரண்யாக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெஸ்பெக்ட். இப்போ நான் லைவ் போடலைன்னா கூட ஏன் போடலைன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ என்னோட அந்த சிரிப்புக்கே வந்து ஆக்சுவலி எனக்கு என் ஃபேமிலி சைட்லேருந்து சப்போர்ட்டு, ஃபேமிலினா எங்கே சொல்லாது, என்னை வந்து குறை சொன்னவங்களுக்கு அது தெரியும். ஸோ என்னோட ஃபேமிலி சைட்லேருந்து வந்து எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. ஸோ என்னைய வந்து மதித்து என்னோட சிரிப்புக்கும் நான் வந்து ஒரு லைவ் போட்டு பேசினா அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஆகுது. ஸோ அவங்க மைண்ட் ஃப்ரீ ஆகுது. அப்படி இருக்கும்போ நான் வந்து யாருடைய திங்ஸையும் வந்து திருடி சாப்பிடலை, ஓகேவா? இப்போ எனக்கு யூடியூப்ல வருமானம் வருதோ இல்லையோ, நான் வந்து இன்னொருத்தங்க திங்ஸை வந்து எடுக்கலை. நீங்களும் சரி, எனக்கு வந்து இப்போ எனக்கு தமிழ் தெரியலன்னா கூட என்ன அவ்வளோ மதிக்கிறாங்க, உங்க தமிழ் டிஃப்ரெண்டா இருக்கு கேட்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு மதிக்கிறாங்க. என்னைய அவங்க வந்து நீங்க வந்து இப்போ நீங்க என்னை குறை சொல்றீங்கன்னா நீங்க வந்து எனக்கு சாப்பாடு தரல, ஓகேவா? நீங்க எனக்கு ஒரு வேளைய சாப்பாடு நீங்க எனக்கு கொடுக்கறது கிடையாது. இல்லை நீங்க மந்த்லி சேலரி நீங்க இவ்வளோ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு என்னை குறை கொடுக்கறது கிடையாது. ஸோ என்னைய ஒரு சாப்பாடு தராமலோ இல்லை மந்த்லி இவ்வளோன்னு சொல்லி நீங்க எனக்கு காசு கொடுக்குற இப்படியெல்லாம் கொடுக்காம நீங்க எந்த விதத்துல என்னை குறை கூறலாம்? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் எனக்கு நீங்கள் என்னை ப பார்த்துக்கிட்டா நீங்கள் என்னை குறை சொல்றதுல அர்த்தம் இருக்கு. அவன் இருக்கிட்டு பாவம் என் பிள்ளை, நான் எப்போ வீடியோ எடுத்தாலும் என் பிள்ளை வந்து என் பக்கத்தில் நின்றுடுவான். நான் டாபிக் மாறி போயிட்டேன். ஸோ ஆ அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து யூடியூப் போடுறேன்னா என்னோட மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது. நாங்கள் ஃபேமிலியாக எங்களுக்கு அதில் பெருசாக காசுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறது கிடையாது, ஓகே? அதில் வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷன். இப்போ நாங்கள் டக்குன்னு ஒரு வீடியோ எடுக்கிறோன்னா நம்ம அதில் சிரிக்கிறோம், நாங்களே எங்கள் வீடியோ பார்த்து சிரிக்கிறோம், மற்றவங்க கா பா காமிக்கும் போதும் சரி அவங்களும் நம்ம வீடியோ பார்த்து ரசிக்கிறாங்க. எங்களோட மைண்ட் ஆக்சுவலி ரிலாக்ஸேஷன் ஆகுது. ம் எங்களோட மைண்ட் ஆக்சுவலி வந்து ரிலாக்ஸேஷன் ஆகுது. நாங்கள் எங்கள் சந்தோஷத்துக்காக தான் போட்டுட்டு இருக்கிறோம், மற்றவங்களையும் சிரிக்க வைக்கிறோம். ஓகே, சிரியுமா?
നീ അവിടെ നോക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നു, ഇവിടെ നോക്ക് വീഡിയോ.
வீடியோ நோக்கு, அவ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கணும் இல்லையா? ஸோ எங்க நிறுத்தினேன் இப்போ? ஸோ ஆ ஸோ நான் வந்து சொல்கிறது அவ்வளோதான்.
ഇങ്ങനെ നോക്ക് അമ്മ. നീ എട്.
நான் உங்கள் காசையோ உங்கள் இதையோ நான் திருடி தின்னல. நீங்கள் எனக்கு செலவுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு காசும் கொடுக்கல. ஸோ நீங்கள் என்ன குறை சொல்கிறதுக்கான எந்த ஒரு ரைட்ஸுமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடையாது, ஓகேவா? நாங்கள் வந்து யூடியூப் யூடியூப்ல தப்பாக வீடியோ போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நாங்கள் அவ்வளோ டீசெண்டாக அவ்வளோ நீங்கள் என்ன குறை கண்டுபிடிச்சிட்டீங்க எங்ககிட்ட? ம் அவ்வளோ டீசெண்டாக நாங்கள் பக்காவாக போடுறோம். ஏதாச்சும் ஒரு குறை? ம் நாங்கள் ஆக்சுவலி நடிக்க கூட இல்லை.
ഇല്ല.
என்ன நடக்குதோ அதை எவ்வளோ கன்றாவியா கோமாளித்தனமா எங்களை திட்டுற அளவு இருந்தால் கூட நாங்கள் அப்படியே ஒரு கேமரா எடுத்து காமிக்கிறோம்.
കോമഡിത്തനമാ.
இதாங்க எங்கள் ஃபேமிலியில் நடக்குதுங்க அப்படிதான் காமிக்கிறோமே தவிர, அது மாதிரி லைவ்ல இருக்கும்போது என்னோட நேச்சர் வந்து என்னோட ஃபேமிலிக்கு தெரியும். என்னோட ஃபேமிலி மீன்ஸ் என்னோட யூடியூப் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும். அவங்கவுங்க சொந்தக்காரங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. நம்ம யூடியூப்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டு எல்லாரையும் சொல்லலாம், ஒரு சிலரை மட்டும். கேமராவை என்ன ஏடுறி உங்க அம்மாவே எடுத்துட்டு இருந்தா எப்படி நான் பேசுறது?
ഞാൻ ഒന്നതും കാണിക്കണം, എന്റെ അമ്മ നോക്കണില്ല എന്നെ.
மா கொஞ்சம் பொண்ணை பாருங்க. ஆ சரி, இப்போ சொன்னவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாரு எங்களை குறை.
അവർക്കൊരു വീഡിയോ കൂടെ എടുക്കാൻ അറിഞ്ഞൂടാ, അവർക്കൊരു ഫോട്ടോ കൂടെ നേരെ ആക്കണം.
ஆ எனக்கு ஒரு ஆ சரி, இது மெயின் பாயிண்ட். நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களை குறை சொல்றீங்களே, நீங்க வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்க ஜஸ்ட் நீங்க ஒரு என்னை விட ஒரு அஞ்சு சப்ஸ்கிரைபர் வேணாங்க, என்னை விட ஒரு சப்ஸ்கிரைபர் நீங்க ஜாஸ்தி எடுங்க. என்னோட எனக்கு கிடைக்கிற அதே சப்போர்ட்டோட உங்களுக்கு ஜாஸ்தி கிடைச்சிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க காம் எனக்கு தமிழ் கூட தெரியாது இல்லைங்க, நாங்கள் நேச்சுரலாக சொல்றது தான், ஓகேவா? எனக்கு தமிழ் பிடிச்சிருக்கு, நான் தமிழ் ஸ்லாங்கில் போடுறேன். ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ நாங்கள் அசிங்கமாக ஏதோ தப்பாக ஏதோ ஆட்டிக்கிட்டு நடக்கிற மாதிரியே நீங்கள் சொல்கிறீங்க, போர்ட்ரே பண்ணுறீங்க. பட் எங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆக்சுவலி நீங்கள் நாங்கள் இப்போ வெளியே போனாலும் ஏ அன்னைக்கு கூட என்ன ஒருத்தர் ரோடு ஏ நீங்கள் அந்த Saranya Reju vlog தானே, ஹாய் அக்கா நான் உங்கள் ஃபேனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களை பார்த்து ஒருத்தங்க சொல்லுவாங்களாங்க, உங்களை பார்த்து ஒருத்தங்க சொல்லுவாங்களா இல்லை என்ன மாதிரி? சரி, மற்ற யூடியூபர்ஸை கூட நாங்கள் கம்பேர் பண்ணலை.
എങ്ങനെ കേൾക്കും? നിങ്ങൾ അവരെ മക്കൾ തന്നെയാണ് എന്ന്.
ஆ ஏ நீ அவரை மக்களே அப்படி எத்தனை பேர் கேட்டிருக்காங்க. சத்தியமா சொல்றேன், எத்தனை பேர் சொல்லிருக்காங்க.
പക്ഷെ നമ്മളെ കണ്ട എല്ലാവർക്കും നിങ്ങൾ ശരണ്യ യൂട്യൂബ് ചാനലേ അങ്ങനെ തന്നെ കേൾക്കും.
ஆ ஆ
നമുക്കൊന്നൊരു ചാനൽ.
எத்தனையோ பேரை சிரிக்க வச்சிருக்கேன், எத்தனையோ பேரை சிரிக்க வச்சிருக்கேன். நாங்க போனாலே வந்து எங்களோட ஃபேமிலிங்கிறது எப்பவுமே கக்க கிறுக்குத்தனமா சிரிச்சா கூட மண்டத்தனமா பொட்டத்தனமா எப்படி ரொம்ப பட்டி சல்லு வெட்டுற மாதிரி சிரிச்சா கூட நாங்க அவ்வளோ ஃபேமிலி, சாரி நாங்கள் அவ்வளோ ஹாப்பியான ஃபேமிலிங்க. நாங்கள் வந்து இந்த வீடியோக்காக அப்படின்னு எல்லாம் இழிக்க மாட்டோம். நாங்கள் ஆக்சுவலி நேச்சுரலானவங்க. நேச்சுரல்னா எங்கள் சிரிப்பும் சரி, எங்களோட ஃபன்னி, எங்கள் காமெடி எல்லாமே எங்கள் வீட்டில் டெய்லி நேச்சுரலாக நடக்குது. என்னைய பற்றி எத்தனை பேர் சொல்லுவாங்க இது என்ன இது கக்கமா கக்கமா ஆக்சுவலி என்னோட நேச்சரே அதுதான். ஓகே மக்களே, நான் இந்த வீடியோ வந்து வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது,
குறை சொல்ற குறை சொல்கிறவங்களுக்கு ஒரு வீடியோ கூட எடுக்க தெரியாது, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க தெரியாது.
ஆ ஆமாம், நீங்கள் குறை எங்களை நீங்கள் எங்களை குறை சொல்கிறீங்கல்ல, ஆனால் இந்த உங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்க முடியும், இல்லை டீசெண்டாக நீட்டாக ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியும்.
இன்னும்
உங்களுக்கு எவ்வளோங்க வரும்? கூடி போனால் நான் கண்டினியூஸாக வீடியோ ஃபோட்டோ வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தா எனக்கு ஜாஸ்தி ஆகுங்க. உங்களுக்கு எங்கே எப்படி குறை சொல்கிறவங்களுக்கு என்னங்க வரப்போகுது? உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லாட்டி நீங்கள் மூடிக்கிட்டு இருங்க. இல்லையா நீங்கள் குறை சொல்லுங்க, எனக்கு மந்த்லி இவ்வளோ சேலரி போட்டு விடுங்க, நீங்கள் குறை சொல்லிட்டு. சரி ஓகே, நீங்கள் மறக்காம பூர்ண மதி மதின்னு சொல்.
மறந்துட்டு சொன்னவங்க சொல்லிட்டு போட்டோம் இல்லை,
ஆ ஸோ என்னோட யூடியூப் ஃபேமிலிக்காக என்னால் கொடுக்க வேண்டியது இந்த ஹார்ட் ப்ளஸ் என்னோட அன்பு.
அவங்களுக்கு வாங்க தெரியும்.
என்னோட யூடியூப் ஃபேமிலி மக்களை என்னோட ரிலேட்டிவ்ஸை விட நான் என் நான் மதிக்கிறது எல்லாமே என்னோட யூடியூப் ஃபேமிலி மக்கள். இப்போவும் நான் எங்கே வேணாலும் அடித்து சொல்லுவேன், எனக்கு முக்கியம் என்னோட யூடியூப் ஃபேமிலி தான். ஸோ நான் எங்கே வேணாலும் ஹேட்ஸ் ஆஃபாக சொல்லுவேன், எனக்கு யார் இருக்கா? என்னோட யூடியூப் மக்கள். ஸோ எனக்கு எப்போ நான் வந்து ஆக்சுவலி லைவ் போட்டு போடும்போது வர்ற மக்களை வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா என்னோட சிரிப்பு, என்னோட வெகுளித்தனமும், என்னோட அந்த ஃபன்னு கேட்டு அவங்க மைண்ட் ரிலாக்ஸ்க்காகவே வராங்க. ஸோ நீங்கள் மறக்காம கமெண்ட்ல மட்டும் சொல்லுங்க, அவ போதும் போதும் நிறுத்து நிறுத்து ரொம்ப பெருசாக அழைச்சிட்டு போகுதுன்னு சொல்றா. ஸோ கமெண்ட்ல உங்களுக்கு இப்போ நான் சொன்னது கரெக்டா? ஸோ நான் ஏதாச்சும் தப்பாக வீடியோ போடுறேன்னா, நான் போடுறதுனால உங்களுக்கு எங்கேதாச்சும் கஷ்டமா இருக்கான்னு அப்படின்னு சொல்லுங்க.
இருக்குன்னா சொல்லுங்க.
சரி ஓகே, நாங்கள் எல்லாம் அழுது சிரிக்கிறீங்க, நாங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ண இப்படிதான் திருத்த முடியாது, திருத்த முடியாது, மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
இல்லை கஷ்டமாக இருக்குன்னா நாங்கள் மாற்றிக்கிறோம். மாற்ற முடியாது, நாங்கள் எப்படி தான் இருந்தாலும்
ஆனா நாங்க அப்படியே
ഞാൻ കണ്ടാ പോണേ.
நாங்க கான்ஃபிடன்ஸா சொல்லுவோங்க, எங்களுக்கு யூடியூப் தாங்க முக்கியம், எங்களுக்கு காசு கூட வேணாங்க, நாங்க யூடியூப்காக உழைச்சு நாங்க வந்து ஃப்ரீ என்னது பாருங்க,
ஃப்ரீ ஆஃபரா
என்னது இந்த ஐயோ நாங்க சரி வாங்க, ஏதோ ஏதோ ஒன்று இருக்கட்டுங்க. அப்படியே கமெண்ட்ல நாங்கள் ஏதாச்சும் தப்பா சொல்லி தான் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு யூடியூப் தான் முக்கியம். இதோட என்னோட லைவை வந்து சீ என்னோட கம என்னோடைய வீடியோ வந்து வைண்ட் அப் பண்ணிக்கிறேன்.
முடிச்சு. இல்லை நம்ம முகத்தில் காட்டுறா இல்லை வேற எப்படிங்க
பாய். ஆமா, இவ்வளோ நேரம் நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லும் கேப்சர் பண்ணது இந்த முகரக்கட்டை தான். ஸோ எங்களை வீடியோ கூட எடுக்க விடாது.
தப்பா நான் எப்படி எடுக்கிறேன்?
ஆ எப்படி எடுத்திருக்கான்னு தெரியல.
ஏதாச்சும் தப்பாக எடுத்திருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஸோ குறை சொல்கிறவங்க இந்த மாதிரி நாலு வீடியோ எடுத்து போடுங்க. உங்களுக்கு வியூஸ் கிடச்சதுன்னா நாங்கள் உங்கள்
சேனலுக்கு அடிமையாயிடுவோம்.
ஆமாம், உங்கள் சேனலை நாங்கள் சப்போர்ட் பண்ணி பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஓகே மக்களே, இதை வந்து என்றைக்கோ எடுக்கணும்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தான் எங்களுக்கு டைம் கிடச்சிது. ஏன்னா நாங்கள் மேக்கப் எல்லாம் போட்டு நீட்டாக தானே எடுக்கணும். நீ ஏன் சொல்லு, நம்ம அசிங்கமாக இருந்து எடுக்கிறத விட எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அதுக்குன்னு கொஞ்சம் டிசிப்ளின் வேணுமா? டிசிப்ளின், இந்த டிசிப்ளின் போதுமா மக்களே? இந்த டிசிப்ளின் போதுமா? ஆ, அதை மட்டும் சொல்லுங்க. சரி, ஓகே மக்களே, மேலும்
ഇവര് വീഡിയോ എടുത്ത് തരൂല.
மேலும் மேலும் சொல்லி உங்களை வந்து போர் அடிக்கிறதுக்கு இங்க நல்லா கிளாரிட்டி சார். நான் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி பேசிருக்கலாம்.
ரெண்டு கேமரா நல்ல
ஆமாம், ஃப்ரண்ட் கேமரா எனக்கு ஆக்சுவலி நிறைய பேர் சொல்கிறாங்க அக்கா வந்து ரொம்ப கேமராலாம் அழகாக இருக்குன்னு. வேற ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஃப்ரண்ட் கேமரா வந்து நல்ல நல்ல கிளாரிட்டி.
கிளாரிட்டி
ஆக்சுவலி பேக் கேமரா வந்து கிளாரிட்டி கம்மி. ஸோ இதோட ம் இதோட நான் என்னோட இதை முடிச்சுக்கிறேன்.
இதுல நல்லா
நீங்கள் அப்படியே கமெண்ட்
இத ஃபர்ஸ்ட் பண்ணு.
இதை இதை வந்து சொல்ல போய் ஒன் ஹவர் ஆச்சு. நாங்கள் எடுத்து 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 எங்களுக்கு ஆக்சுவலி கிளியராக பேச தான் தெரியாது. ஏன்னா நாங்கள் மலையாளிஸ், அந்த ஸ்லாங் தான் எங்களுக்கு வருமா. ஸோ எங்களுக்கு கிளியராக பேச தான் வராது.
டக்குனு மலை தமிழ்.
தத்தக்க பத்தக்க தத்தக்க பத்தக்க தான் நாங்கள் வந்து பேசுவோம். சரி, ஓகே.
ஆனாலும் கட் பண்ண மாட்டேன்.
ஆனாலும் யோ நீ ஃபர்ஸ்ட் கட் பண்ணி தொலையா, ஏன் ஏன் போட்டு என் உயிரை வாங்குற? அப்படி தானே பூர்ணா? சரி, ஃபேமிலியோட ஒரு கிளிக்கு.